நான் உயிரோடு இருக்கின்ற வரை அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு. அதுவும் என்னதான் அதிகமா திட்டுறார். நான் ஒரே ஒரு கேள்விதான் ஸ்டாலின் அவரிடம் கேட்க போறேன். அவரோட கொடுக்கு ஒண்ணு இருக்கு பாரு, உதயநிதி. எம்ஜிஆர் ஒரு மலையாளி. வைகோ வாயில வந்தா அது உண்மையே வராது. தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்க கட்சி கொடியோ அவங்க பேரோ ஊர் உள்ள போடக்கூடாது. எதிரணியில திமுக, நம் அணியில மெகா கூட்டணி. மேடையில் உள்ள அத்துணை தலைவர்களும் பார்த்தங்க. ஓட்டு வங்கி உள்ள அனைத்து கட்சிகளும் மேடையில் இருக்கிறது, நம் மேடையில் இருக்கிறது. அந்த பக்கத்துல வெறும் திமுக தன்னந்தனியா நிக்குது. கூட இருக்கிற யாருக்கும் ஓட்டு வங்கி இல்லை, எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏனென்றால் நம் கூட்டணி மக்களை சார்ந்த கூட்டணி. அந்த பக்கம் எல்லாம் முதலாளிகள், நம்ம பக்கம் எல்லாம் பாட்டாளிகள். அங்க எல்லாம் முதலாளிகளா இருக்கிறாங்க. பெரிய பெரிய முதலாளிகள், முதலாளிகளுக்கு தான் சீட்டு. நம்ம எல்லாம் இந்த பக்கம் பாட்டாளிகளுக்கு சீட்டு எல்லாம், தொழிலாளர்கள், விவசாயிகள் பிள்ளை, இப்படி எல்லாம் சீட்டு. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கு போல இருக்கு. அவர் பிரச்சாரம் தொடக்கத்துல ஏதோ திட்டத்தை பத்தி பேசினார். வளர்ச்சி நாங்க வந்தா இப்படி கொடுப்போம் அதை கொடுப்போம். இப்பெல்லாம் அதெல்லாம் பேசுறது இல்லை, இப்போ முடிஞ்சு போச்சு. எங்களை திட்டிட்டு இருக்கிறார். அதுவும் என்னதான் அதிகமா திட்டுறார். அதுக்கு பிறகு எங்க மருத்துவர் ஐயாவை திட்டுறார். தனிநபர் விமர்சனம் தான், தாறுமாறா திட்டுறாரு. முதலமைச்சரை திட்டுறாரு, மோடி அவர்களை திட்டுறாரு. இன்னும் சொல்ல போனா ஏன்பா இப்ப தேர்தலே பாத்தீங்கன்னா இப்போ திமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் தான் போட்டி மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதிமுக பேசுறது இல்லை இப்போ. ஏன்னா அவர் மட்டும் இல்ல, அவரோட கொடுக்கு ஒண்ணு இருக்கு பாரு, உதயநிதி, அவரும் பேசிட்டு இருக்கு. பேசிட்டோம், நல்லா பேசிட்டோம், நமக்கு என்ன இருக்கு. ஆனா இதெல்லாம் உண்மையா தான் பேசணும். வாயை திறந்தா பொய் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்பாவும் பிள்ளை ரெண்டு பேருமே பொய் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்கள் அது தெரியும், மக்களுக்கு தெரியுது. அதுல நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, இப்போ நீங்க இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு நீங்க தான் காலங்காலமா பாதுகாவலர்னு சொல்லிட்டு வர்றீங்க. அது மக்களுக்கு தெரியும் எப்படி நீங்க பாதுகாத்தீங்க, எப்படி அங்க காங்கிரஸ் கொண்டு வச்ச நேரத்தில் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும்.
நான் ஒரே ஒரு கேள்விதான் ஸ்டாலின் அவரிடம் கேட்க போறேன். உங்களுடைய அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் இலங்கையில 26,000 கோடி ரூபாய் அங்கே முதலீடு செய்திருக்கின்றார்கள். இலங்கையில நம் தமிழர்களை கொன்று குவித்த சிங்கள அரக்கர்கள் அங்க, அந்த சிங்கள அரக்கர்கள் இருக்கின்ற பகுதியில 26,000 கோடி ரூபாய், அது எப்படி சொல்லணும் தெரியுமா? 26,000 கோடி ரூபாய் அங்கே முதலீடு செய்திருக்கின்றார். அப்படி ஏன்னா அங்க சிங்களர்கள் நல்லா இருக்கணும், சிங்களர்கள் நல்லா இருக்கணும், சிங்களர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும், சிங்களர்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அந்த நாடு நல்லா இருக்கணும் நோக்கத்துல திமுகவுடைய வேட்பாளர் இலங்கையில 26,000 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கின்றார்கள். இதற்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்வார்? ஏன் அந்த 26,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யறது? ஏன் இங்க தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறது? ஏன் உங்க பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறது? இங்க பொருளாதார முன்னேற்றம் இங்க செய்யறது? அது ஏன் நம்முடைய தமிழர்களை கொன்று குவித்த சிங்கள அரக்கர்கள் நாட்டுல போயிட்டு அங்க முதலீடு செய்யறீங்க? சரி, இதுக்கு இந்த அவங்களை சார்ந்த தமிழ் ஆர்வலர்கள் அதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? இப்ப ரஜினிகாந்த் அங்க போயிட்டு அரசாங்கம் கட்டிய வீட்டை திறக்க போறான்னு சொன்னார் ரஜினிகாந்த். அதுக்கு திமுகவுல போய் ஐயோ ஐயோ குதிச்சிட்டு இருந்தீங்க. தமிழ் ஆர்வலர்கள் குதிச்சீங்க, ஈழ தமிழர்கள் ஆதரவாளர்கள் குதிச்சீங்க. ஏன் இப்ப எதுக்கு வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிறீங்க நீங்க? ஒரு வேட்பாளர், திமுக வேட்பாளர் அங்க போய் 26,000 கோடி ரூபாய் அங்க இலங்கையில முதலீடு செய்கின்ற வேட்பாளர், இதற்கு ஸ்டாலின் பதில் சொல்லியாக வேண்டும். ஏன்னா திமுக எப்படி வேணா பிறண்டு பேசும். நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்த காலத்திலே அவர் கடுமையான உழைப்பால் தான் திமுக 67 ஆட்சிக்கு வந்தது. அப்போது அண்ணா அவர்களும் மற்றவர்கள் எல்லாம் பேசினாங்க, ஒரு கனியன் மடியில விழுந்தது என்று எம்ஜிஆரை பற்றி புகழ்ந்து பேசினாங்க. அதன் பிறகு 72 அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்து எம்ஜிஆர் அவர்கள் தனியாக கட்சி தொடங்கினார். அடுத்த நாளே திமுக என்ன பேசினாங்க, எம்ஜிஆர் ஒரு மலையாளி. வாயில அவங்க நாக்குல ஒண்ணுமே கிடையாது.
நாக்குல அந்த நரம்பெல்லாம் இல்ல, என்ன ஒண்ணா பேசுவாங்க. இதேதான் இந்திரா காந்தி அம்மையார் வந்தாங்க. அந்த அம்மாவை இவங்க எல்லாம் திமுக கல்லால் அடிச்சு துரத்துனாங்க. அப்ப அந்த அம்மாவை காப்பாத்துனது நெடுமாறன். காப்பாத்தி ஏதோ கார்ல கூட்டு போயிட்டு அவர் மேல கல் வந்து ரத்தம் வந்து அந்த அம்மா மேல ரத்தம் சிந்திச்சு. அதுக்கு திமுக காரங்க என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்திரா காந்தி மேல ரத்தம் விழுந்ததுக்கு இது வந்து அந்த அம்மாவுடைய மாதவிடாயின்னு சொல்றாங்க, அந்த ரத்தம்னு சொல்றாங்க. இப்படி சொன்ன திமுக இன்னைக்கு காங்கிரஸ் கூட கூட்டு. காங்கிரஸ் எங்க போச்சு? ஏன் கலைஞர் 7 ஆண்டுகளுக்கு முன்பு, 4 ஆண்டுகளுக்கு முன்பு கனிமொழி அவர்களை 6 மாதம் சிறையில் அடைத்த காங்கிரஸ் ஆட்சி, 4 இல்ல 6 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி, ஆர் ராசாவை 2 ஆண்டுகள் சிறையில் அடைத்த காங்கிரஸ் ஆட்சி, உலக புகழ்பெற்ற 2G spectrum வழக்கில் காங்கிரஸ் தான் என் மகளையும் ராசாவையும் சிறையில் அடைத்தது, இனி எந்த காலத்திற்கும் காங்கிரஸ் கூட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்ன கலைஞர் இப்ப கூட்டணி சேர்ந்துட்டு இருக்காங்க. அது என்ன கூட்டணி? அப்போ சந்தர்ப்பவாத கூட்டணி கிடையாது அது. ஏன் வைகோ அவர்கள் 2 வருஷத்துக்கு முன்பு கலைஞர் அவ்வளோ ஸ்டாலின் அவர்களை அவங்க குடும்பத்தை எப்படி பேசினா தெரியல உங்களுக்கு, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அதெல்லாம் 2 ஆண்டு காலத்துக்கு முன்பு வைகோ பேசுறாரு என்னன்னு, நான் உயிரோடு இருக்கின்ற வரை ஸ்டாலின் முதலமைச்சராக விடமாட்டேன் என்று. இப்போ வைகோ பேசுறார், அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான். வைகோ வாயில வந்தா அது உண்மையே வராது, உண்மையே ஆகாது. நல்லது, நல்லா பேசும். திருமாவளவன் அவர்கள் கடந்த தேர்தலில் என்ன விமர்சனம் ஸ்டாலின் திமுக இன்னைக்கு ஒன்னா சேர்ந்துட்டு இருக்காங்க. நான் இன்னொன்னு முக்கியமான விஷயம், பத்திரிகை நண்பர்கள்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு செய்தி, இதை நீங்கள் திமுக கூட்டணியிடம் நீங்கள் கேட்க வேண்டும். அதாவது இன்று திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள்.
மாடர்ன் அன்டச்சபிலிட்டி, திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள். எப்படி? இன்று அவர்களுடைய கூட்டணியிலே திமுகவிடம் சென்ற அந்த செய்தி என்னன்னா, அங்க இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்க கட்சி கொடியோ அவங்க பேரோ ஊர் உள்ள போடக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மட்டும்தான் தொல் திருமாவளவன் ஆசை பெற்ற வேட்பாளர் போடணும். இவங்க நடத்துகின்ற நிகழ்ச்சி எல்லாம், திமுக கூட்டணி நடத்துகின்ற நிகழ்ச்சி எல்லாம் அவங்க கட்சி கொடியை பிடிச்சிட்டு யாரும் வரக்கூடாது. திருமாவளவன் அவர்கள் அவர் தொகுதி விட்டே இப்ப வரல, அவர் எங்கேயும் கூப்பிடக்கூடாது, அவர் எங்கேயும் பேசக்கூடாது. இப்படி திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமை. இது திருமாவளவன் அவர்கள் நிச்சயமாக தேர்தல் முடிச்சவுடன் பேச போறார், காத்துட்டு இருக்கார் அவர். இவங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இவங்க பாடுபடுற கூட்டணி அது. திமுகவில் உள்ள கிட்டத்தட்ட 70 மாவட்ட செயலாளர்கள் இந்த தேர்தலுக்கு முன்பு, அதில் 60 மாவட்ட செயலாளர்கள் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வரக்கூடாது, வந்தால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கடுமையாக எதிர்த்தார்கள். அதனால்தான் இப்பொழுது திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள். நீங்க பாருங்க, எங்க போனாலும் பாருங்க, அவங்க கூட்டணி நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தை கட்சி எங்கேயாவது இருக்கா? அப்படி இருந்தா கூட அதை இறக்கி மூடி மறைச்சிடு. அது அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மட்டும்தான் இருக்கணும். அங்கதான் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆசைப்பட்ட வேட்பாளர் எழுதணும். ஊர்ல யாரும் எழுத கூடாது. ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கு திமுக கூட்டணி. இதற்கு ஸ்டாலின் அவர்களும் திமுக கூட்டணி உள்ளவர்களும் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆனா எங்க கூட்டணியில் அப்படின்னா இல்லை. எல்லா மக்களுக்காக பாடுபடுகிற கூட்டணி எங்க கூட்டணி, எல்லா சமுதாயங்களுக்காக, எல்லா மதத்து மக்களுக்காக பாடுபடுகின்ற கூட்டணி. இந்த மேடையில பார்த்தாலே தெரியுது எல்லாம்.
இதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். ஸ்டாலின் அவர்களே, முரண்பாடான கருத்து அன்றாடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நீட் எக்ஸாமை நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் நீக்குவீர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் உங்கள் கூட்டணியில் உள்ள ராகுல் காந்தி அவர்கள் நீட்டை நாங்கள் நீக்க மாட்டோம் என்று சொல்கின்றார்கள். அது மாநிலத்திடம் விட்டு விடுவோம் என்று சொல்கின்றார்கள். இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும் தான். இப்போ வந்த உடனே அவர் நீக்கிடுவார். அவர் காவிரி பகுதியில ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கையெழுத்து போட்டதே ஸ்டாலின் அவர்கள். இப்ப அவர் வந்த உடனே மறுபடியும் அந்த திட்டத்தை எடுத்துட்டு வரான். ஸ்டெர்லைட் நிறுவனத்தை திறந்து வச்சதே கலைஞர் தான். அதுக்கு விரிவாக்கம் செய்ய அனுமதி கொடுத்ததே ஸ்டாலின் தொழில்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் தான். இப்ப ஸ்டெர்லைட் எடுத்து இங்க போராடுறாங்க. அரசு ஊழியர்கள் பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்காக முதல கண்ணீரை விட்டுட்டு இருக்காங்க. காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். அது எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும் பேசுறது. என்கிட்ட அவ்வளோ புள்ளி விவரங்கள் இருக்கு பேசுறது.